எங்கள் சேனல் வலைத்தளத்திற்கு வரவேற்கிறோம். இன்று பன்முகமான கருத்துக்களும் கருத்துரைத்தனமும் நிறைந்த ஒரு தனிப்பட்ட பயணத்தை ஆராய்வதில் நாங்கள் உற்சாகமாக இருக்கிறோம். எங்கள் உள்ளடக்கம் என் தந்தை டி. கணேஷின் வாசகர் கடிதங்களின் அரிய மற்றும் ஆழமான ஆக்கங்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இவர் 1954 முதல் இந்தியாவின் குறிப்பிடத்தக்க பத்திரிகைகளான தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் மற்றும் தி இந்து போன்றவற்றில் எழுதி வருகிறார். 30 ஆண்டுகளுக்கு மேலாக டிஎன் கணேஷ் தனது எண்ணங்களை பல்வேறு தலைப்புகளில் பகிர்ந்து கொண்டுள்ளார். தற்போதைய நிகழ்வுகள் மற்றும் சமூக மாற்றங்கள் முதல் தனிப்பட்ட அனுபவங்கள் மற்றும் கவனிக்கைகள் வரை. அவரது கடிதங்கள் இந்தியாவின் மாறும் பரிமாணத்தை காட்டுவதுடன் காலத்தை முந்திய ஞானத்தையும் சிந்திக்க வைக்கும் கோணங்களையும் வழங்கியுள்ளன. இந்த சிறப்பான பங்களிப்புகளை நாங்கள் ஆராய்ந்து கொண்டாடச் செல்வோம். வரலாற்று சூழல், நவீன பகுப்பாய்வு மற்றும் ஈர்க்கும் கதையாக்கம் ஆகியவற்றின் கலவையால் இந்த கடிதங்களை புதிய தலைமுறை வாசகர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்காக உயிர்ப்பிக்க முயல்கிறோம். நீங்கள் வாசகர் கடிதங்களின் நீண்ட கால ரசிகரா அல்லது முதன்முதலில் அதை கண்டுபிடிப்பவரா என்பதற்கு பொருத்தமின்றி, டி. கணேஷின் எழுத்தின் செழுமையான பாரம்பரியத்தால் உங்களை நாங்கள் ஊக்குவிக்கவும் தகவலளிக்கவும் எதிர்நோக்குகிறோம்.